Hello friends, நம்ம இன்றைக்கி சிவன் கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலோட பேர் 1008 சிவலிங்கம் கோயில். இந்த கோயிலோட ஸ்பெஷல் வந்து கோயிலோட பேர்லேயே இருக்குது, 1008 சிவலிங்கம். இதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷல். இந்த கோயிலில் வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லைங்களா, ரெண்டு சைடும் சிவலிங்கம். அதே மாதிரி கீழே இருந்து நம்ம மலையில் மேலே ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. அது வரைக்கும் ரெண்டு சைடுமே வந்து இந்த சிவலிங்கம் இருக்குது. 1008 சிவலிங்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில், அதுக்கடுத்து ராமர் கோவில், அதுக்கடுத்து கொஞ்சம் மேலே போனோம் அப்படின்னா ஐயப்பன் கோவில், அதுக்கடுத்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்க அப்படின்னா பெரிய பிரம்மாண்டமான சிவலிங்கம் இருக்குது. அதுக்கடுத்து வெளியே வந்தீங்கன்னா முருகனோட அறுபடை வீடான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி இந்த ஊரில் இருக்கிற முருகனை இங்கே ஒரே இடத்துல பார்க்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வேறு எந்த கோயிலையும் இந்த மாதிரி பார்க்க முடியாது. அதுக்கடுத்து ஒரு விநாயகர், அந்த விநாயகருக்கு அடுத்து கொஞ்சம் மறுபடியும் மலையில் மேலே ஏறி போனீங்க அப்படின்னா ராஜராஜேஸ்வரி அம்மன் இருக்காங்க. அதுக்கடுத்து அவ்வளோதான், கோயிலை அதோட மலையோடு முடிஞ்சிருச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் வழியாக தான் கீழே வரணும். கீழே வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்களா விநாயகர், அந்த இடத்துக்கே திரும்பவும் நீங்கள் கீழே வந்துடுவீங்க. ஸ்டெப்ஸ் வழியாக நீங்கள் கீழே வரும்போது. இந்த கோயிலை நம்ம ரோட்லேருந்து பார்க்கும்போது ஒரு மலை மேலே இருக்கிற கோயில் மாதிரியே தெரியாது. நம்ம உள்ளே வந்து பார்க்கும்போதும் உங்களுக்கு மலை மேலே ஏறுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. ஸ்டெப்ஸில் இறங்கி வரும்போது தான் தெரியும் இவ்வளோ ஹைட்டுக்கு நம்ம வந்திருக்கோமா அப்படின்னு. அதே மாதிரி ரோட்லேருந்து பார்க்கும்போதும் நமக்கு இவ்வளோ பெரிய கோயில் இருக்கிறதே தெரியாது. இந்த மலையில் இருக்க மரம்லாம் வந்து இந்த கோயிலையே மறைச்சிருக்கும். இந்த கோயில் ரொம்ப அமைதியாகவும் எப்போவுமே வந்து கூட்டம் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு போகலாம். இந்த கோயிலோட அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது ராமர் கோவில். பெருமாள் கோயிலுக்கும் ராமர் கோயிலும் பக்கம் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் பெருமாள் கோயில் போனதும் அடுத்து அப்படியே பக்கத்துலேயே ராமர் கோவில் இருக்குது. அடுத்து வந்து ஐயப்பன் கோவில் போகிறோம். ராமர் கோயிலுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. கொஞ்சம் தூரம் மேலே மலையில் ஏறி போகணும்.
நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மலை மேலே இருக்கனால கோயில் சுற்றியுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மலை தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குன்னு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சைடு நமக்கு வந்து சிவலிங்கம், இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து செடி மரம் அதுதான் இருக்குது. அதுக்கடுத்து மறுபடியும் மேலே போகணும். மலை மேலே ஏறி போனீங்கன்னா தான் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சன்னதி இது. இதுதான் வந்து நம்ம வந்து பெரிய சிவலிங்கம் இருக்குல்ல, அங்கே போகிற வழி. இங்கே இன்னும் வந்து ஒரு கோபுரம் வந்து கட்டிகிட்ருக்காங்க, இன்னும் அது கட்டி முடிக்கலை. இங்கே பாருங்கள், யானை இருக்கும். இந்த கோயிலில் எப்போவுமே யானை இருக்கும். ஒரு சில டைம் மட்டும் இருக்காது, மேக்ஸிமம் டைம் வந்து யானை இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா யானையும் பார்க்கலாம். இதுதான் பெரிய பிரம்மாண்டமான சிவலிங்கம் இருக்கிற கோபுரம். உள்ளே வந்து நான் வீடியோ எடுக்கலை, நீங்கள் நேராக வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் கோயில் சுற்றி இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து நந்தி, அதாவது லிங்கத்துக்கு முன்னாடி இருக்க நந்தி.
இது வந்து கோவில். லிங்கத்தை கும்பிட்டு வெளியே வந்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற வியூ எல்லாம் இருக்குது. மேலேருந்து பார்த்தோம்னா அங்கே கீழே நம்ம ராமர் கோவில் பார்த்தோம் இல்லையா, அந்த கோபுரம் தெரியுது இப்போது. இதுக்குள்ளே வந்து தட்சிணாமூர்த்தி சாமி இருக்கும். நான் உள்ளே போய் வீடியோ எடுக்கலை. இது வந்து கோயிலோட பேக் சைடு. சிவலிங்கத்துக்கு பின்னாடி என்னென்ன கோவில் இருக்குது, என்னென்ன சாமி இருக்குது, அந்த மலை கீழே பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பேக் வியூ தான். எங்களுக்கு உள்ளே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, தேங்காய் பழம் திருநீர்லாம். எங்களுக்கே தெரியாமல் இந்த குரங்கு வந்து எங்கள்கிட்டருந்து எடுத்துடுச்சு. எடுத்து அதை சாப்பிட்ருக்கு பாருங்கள். பழத்தை மட்டும் கரெக்டாக எடுத்து சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டு அந்த தேங்காய் விபூதியெல்லாம் போட்டு போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே நிறைய குரங்கு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஏதாவது திங்ஸ்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து நமக்கே தெரியாமல் எடுத்துரும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அறுபடை முருகன் ஒரே இடத்துல பார்க்கலான்னு. அந்த 6 முருகனும் இப்போது பாருங்கள் நீங்கள். இதுதான் வந்து பழமுதிர்ச்சோலை. அடுத்து திருத்தணியில் இப்படி தான் இருக்கும் முருகன். அடுத்து வந்து சுவாமி மலை. அதுக்கடுத்து தண்டாயுதபாணி, பழனி. அடுத்து திருச்செந்தூர் ஸ்ரீ செந்திலாண்டவர்.
அதுக்கடுத்து திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முனிவர். முனிவருக்கு மேலே வந்து சர்ப்பம், அதுக்கு அந்த சர்ப்பத்தில் வந்து லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு விநாயகர் இருக்குது, ஸ்ரீ சக்தி விநாயகர். இங்கே தான் நிறைய குரங்கு இருக்கும். இந்த இடத்துல வரும்போது தான் கேர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நிறைய குரங்கு இருக்கும். எப்போ வந்தாலும் இந்த இடத்துல அதிகமாக குரங்கு இருக்கும். ஏன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மலை தான். பாருங்கள், நம்ம இங்கே ஏதாவது வச்சுருந்தோம்னா கூட இங்கே என்ன இருக்குதுன்னு வந்து எடுத்து பார்க்கும். இங்கே ஏதாவது வேண்டுதல் வச்சு இந்த மரத்தில் கட்டி விட்ருக்காங்க. அடுத்து வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு போகிற வழி. இங்கேருந்து மறுபடியும் மேலே போகணும். இது மேலே வந்தாச்சு. மேலே வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை அப்படியே வீடியோவில் காட்டுறேன். இதோட கோயில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம கீழே தான் போகணும். கீழே வந்து ஸ்டெப்ஸ் வழியாக போய்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு சுற்றியும் இந்த சிவலிங்கம் இருக்கும். சென்டரில் வந்து அந்த ராஜராஜேஸ்வரி அம்மனோட கோவில் இருக்குது. நான் எங்கேயுமே உள்ளுக்குள்ளே இருக்க சாமியை வீடியோவில் காட்டலை, நீங்கள் நேராக வந்து பார்த்துக்குங்க. இதுதான் ஸ்டெப். இந்த செங்கல் தெரியுதுல்ல, அந்த வழியாக தான் நம்ம கீழே இறங்கணும். இப்படி ரவுண்ட் அந்த பின்னாடி இருந்து நம்ம மேலே வந்தோம்னா ஒரு விநாயகர், அதை சுற்றி இப்படி ரவுண்டாக இந்த 1008 சிவலிங்கம் இருக்கும். சென்டரில் தான் இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில். அதே மாதிரி அந்த எண்டில் நம்ம மேலே வந்த மாதிரி இந்த எண்டில் நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக கீழே வந்துடலாம்.
இது ஒரு மலை மேலே இருக்கனால கோயிலை சுற்றியும் ஃபுல்லாகவே வந்து மரங்கள் தான் இருக்கும். மரம்லாம் பார்க்குறக்கே ரொம்ப க்ரீனிஷாக அழகாக இருக்கும். நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கனால ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்திங்கன்னா ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அமைதியாக சாமி கும்பிட்டு கிளம்பலாம்.